Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் தரணி ரொட்டவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மகேந்திரா டிராக்டர் தரணி ரொட்டாவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திராவில் five nine five D eight turbo Sarpanch model வண்டிங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியோட உள்ள வண்டி தாங்க. டாப்பு சக்தி விநாயகா டாப் போட்டிருக்காங்க. ரீசெண்டாக ஆயில் சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த விதமான வேலையுமே கிடையாதுங்க. ஒரிஜினல் பெயிண்டில் உள்ள வண்டி தான். நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. கிளச்சில் சிங்கிள் கிளச் வந்து வரும். பம்பர் அவைலபிளாக இருக்குது. நார்மல் பிரேக் வந்து வருங்க. வண்டி சேர் வந்து சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும்தாங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஒயரிங்கும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி கூடவே ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. தரணியுடைய முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டருங்க. கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் கொடுத்துறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கும் இடம் உடுமலைப்பேட்டையில் இருக்குங்க. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. செட்டா விலை மூணு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டால் டிராக்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ரொட்டவேட்டர் தனியாக தேவைப்பட்டால் ரொட்டவேட்டருக்கு மட்டும் விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒன்பது கொத்து கலப்பை தனியாக தேவைப்பட்டால் ஒன்பது கொத்து கலப்பைக்கு மட்டும் விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திராவில் five nine five D eight turbo Sarpanch model வண்டி, ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.